Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தடை செய்யப்பட்ட புகையிலை மற்றும் குட்கா பொருட்கள் பறிமுதல் மற்றும் எதிரி கைது. Erode மாவட்டத்தில் சட்டவிரோத செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் Erode மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி ஏ. சுஜாதா அவர்களின் நேரடி மேற்பார்வையில் பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 27/1/2026 தேதி தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் புகையிலை பொருட்கள் வாகனத்தில் கடத்தி வருவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பெருந்துறை காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட விஜயமங்கலம் சுங்கச்சாவடியில் கர்நாடகா மாநிலத்திலிருந்து இரும்பு பீரோ மற்றும் கட்டில் ஏற்றிக்கொண்டு கோவை நோக்கி சென்ற TN 39H 0812 Eicher container வேனை நிறுத்தி சோதனை செய்தபோது மேற்படி கண்டெய்னருக்குள் இருந்த ரகசிய அறையில் சுமார் 745.150 கிராம் எடை கொண்ட தடை செய்யப்பட்ட புகையிலை மற்றும் குட்கா பொருட்களை பதுக்கி கடத்தி வந்த கர்நாடகா மாநிலம் மாண்டியா மாவட்டம் பாண்டவபுரா தாலுகா கென்னாலூர் கிராமம் ராம ஆஞ்சநேய வீதியைச் சேர்ந்த நாகநாயக் மகன் ரவி வயது 30 என்பவரை பிடித்து வேனுடன் பொருட்களை பறிமுதல் செய்து பெருந்துறை காவல் நிலையத்திற்கு ஒப்படைக்கப்பட்டது. ரவி மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட உள்ளது. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை Erode மாவட்ட காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட சிறப்பு செய்தியாளர் கார்த்திக்.